போன வீடியோவில் கஞ்சமலை சித்தரை பற்றியும் கஞ்சமலையோட வரலாற்றை பற்றியும் பார்த்தோம். இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, இங்கே நடந்த ஒரு அற்புதமான நிகழ்வை தான் பார்க்க போகிறோம். அது என்ன அப்படின்னு தானே கேட்குறீங்க. நான் போன வீடியோவில் சொன்ன மாதிரி இளமையாக தரக்கூடிய மூலிகையை பற்றி தான் பார்க்க போகிறோம். போன வீடியோ பார்க்காதீங்க, லிங்க் டிஸ்கிரிப்ஷன்லையும் ஐ பட்டன்லையும் கொடுத்துருக்கேன். பார்க்கணும்னு நினைக்கிறவங்க அதை செக் பண்ணி பாருங்க. சரி, நாம அப்படியே இந்த வீடியோக்கு வரலாம். இங்கே என்ன நிகழ்வு நடந்துச்சு அப்படின்னு பார்ப்போம். இந்த நிகழ்வு நடக்கிறதுக்கு முக்கியமான ரெண்டு பேர் யாருன்னு பார்த்தீங்கன்னா, காலாங்கிநாதரும் திருமூலரும் தான். இவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து தான் இந்த மூலிகையை கண்டுபிடிக்கிறாங்க. அதுல பெரும் பங்கு பார்த்தீங்கன்னா காலாங்கிநாதருக்கு தான் இருக்குது. அது எப்படின்னு சொல்றேன், வாங்க பார்ப்போம். வெல்கம்ங்கிறது இளம்பிள்ள போற வழியில சின்ன சீரகாப்பாடி அப்படிங்கிற கிராமத்துல அமைஞ்சிருக்கு. இங்க ஒரு சித்தர் கோயில் இருக்கு. அது வேற யாரும் இல்ல, காலாங்கிநாதரோட கோவில் தான் அது. கோவிலுக்கு போறதுக்கு முன்னாடியே பாத்தீங்கன்னா என்ட்ரன்ஸ்ல ஒரு மிகப்பெரிய ஆர்ச் ஒன்று இருக்கும். அதுக்குள்ள அப்படியே போனீங்கன்னா லெஃப்ட் சைடு வந்து விநாயகர் இருப்பாரு. அப்படியே மேல மலை மேல பாத்தீங்கன்னா முருகர் இருப்பாரு. அப்படியே இன்னும் கொஞ்சம் உள்ள போனீங்க அப்படின்னா நம்ம சித்தர் கோயில் இருக்கும். அப்படியே அந்த பக்கம் ஒரு அம்மன் சன்னதி இருக்கும். சரி, அப்படியே ஒரு ஓவர் வியூல இந்த கோயிலை பார்த்தாச்சு. அடுத்து நம்ம மெயின் மேட்டருக்கு வருவோம். திருமூலர் வந்து கஞ்சமலையை பத்தி கேள்விப்படுறாரு. இந்த மாதிரி கஞ்சமலையில நிறைய மூலிகைகள் இருக்கு. அது மட்டும் இல்ல, அந்த மலையில வயசாகாம இருக்கிறதுக்கான, மரணம் இல்லாமல் இருக்கிறதுக்கும் ஒரு மூலிகை இருக்கு அப்படின்னு கேள்விப்படுறாரு. அதை கண்டுபிடிக்கணும் அப்படின்னு தான் இங்க வராரு திருமூலர். ஆல்ரெடி கொஞ்சம் வயசானவர் தான் நம்ம திருமூலர். அவருக்கு உதவி பண்றதுக்கு இங்க கஞ்சமலையிலே ஒருத்தரை வந்து பிடிக்கிறாரு. அவர் பேரு தான் காலாங்கிநாதர். அவர் திருமூலரை விட வயசானவர், சரிங்களா? சோ இவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து என்ன பண்றாங்க அப்படின்னா, கஞ்சமலை அடிவாரத்திலே ஒரு குடிசை போட்டு தங்கி இந்த மாதிரி மூலிகையை கண்டுபிடிக்கலாம் அப்படின்னு ட்ரை பண்ணிட்டு இருக்காங்க. அப்போ காலாங்கிநாதர் என்ன பண்ணுவாருன்னா, திருமூலருக்கு சாப்பாடு செஞ்சு தர வேலையை பண்ணுவாரு. திருமூலர் என்ன பண்ணுவாருன்னா, மூலிகை தேடி காலங்காத்தால கிளம்பி போயிடுவாரு. அந்த மாதிரி தான் ஒரு நாள் மூலிகை தேடி கிளம்பி போயிட்டாரு திருமூலர். சரி, குரு வந்து மூலிகை தேடி போயிட்டாரு, நம்ம வந்து அவருக்கு சாப்பாடு செய்வோம்னு செய்யறாரு காலாங்கிநாதர். அப்போ வந்து ஏதோ ஒன்று நினைச்சுக்கிட்டு உட்காந்துட்டு இருக்காரு நம்ம காலாங்கிநாதர். அப்போன்னு பார்த்து சாப்பாடு பொங்கி வந்துருச்சு. அதை கிண்டி விடுறதுக்கு பக்கத்துல வச்சிருந்தா ஆப்பையை வேற காணோம். இது என்னடா ஆப்பையை காணோம் அப்படின்னு சொல்லிவிட்டு என்ன பண்றாரு, பக்கத்துல இருந்த ஒரு செடியை புடுங்கி அதை பாத்திரத்துல தண்ணியில் நல்லா கழுவி அந்த குச்சியை வச்சு அப்படியே நல்லா கிண்டி விடுறாரு சாப்பாட்டை. கொஞ்ச நேரத்துல சாப்பாடு என்ன ஆயிருது பார்த்தீங்கன்னா கருப்பா மாறி போயிருது. இதை பார்த்த காலாங்கிநாதருக்கு ரொம்பவே ஷாக்கு. என்னடா இது கருப்பாகி போச்சு, குருநாதர் வந்தா என்ன சொல்றது, அவர் வேற கோவிச்சுக்கிட்டாருன்னா என்ன பண்றதுன்னு சொல்லிவிட்டு இது அவருக்கு கொடுக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்றாருன்னா அந்த மொத்த சாப்பாட்டையும் இவரே சாப்பிட்றாரு. அதுக்கப்புறம் என்ன பண்றாருன்னா மறுபடியும் சாப்பாடு செஞ்சு வச்சுட்டாரு. திருமூலர் காடு ஃபுல்லா தொலைவிட்டு மறுபடியும் குடிசைக்கு வராரு. வந்து பார்த்தா காலாங்கிநாதர் இல்ல, அங்க ஒரு சின்ன பையன் தான் இருக்காப்புல. எப்ப தம்பி, இங்க என்னோட சிசிர் ஒருத்தர் இருந்தார் பாத்தியா அப்படின்னு கேட்க, குருவே நான் தான் அந்த காலாங்கிநாதர் அப்படின்னு சொல்லி நம்ம காலாங்கிநாதர் சொல்றாரு. எப்படிப்பா இப்படி மாறின அப்படின்னு சொல்லி நம்ம திருமூலர் கேட்க, அதுக்கு காலையில் நடந்த எல்லா விஷயத்தையும் ஒவ்வொன்றா சொல்றாரு காலாங்கிநாதர். அப்பதான் திருமூலர் சொல்றாரு, ஏப்பா நான் தேடி போன மூலிகையே அதுதான், அது எங்க அப்படின்னு சொல்லி கேட்கிறாரு. குருவே நான் வந்து அந்த குச்சை வச்சு கிண்டினேன், சாப்பாடு கருப்பாகி போச்சு, ஸோ நீங்க வந்து எனக்கு ஏதாவது சாபம் ஏதாவது கொடுத்துருவீங்கன்னு சொல்லிவிட்டு அந்த குச்சை என்ன பண்ண அடுப்புல போட்டு எரிச்சிட்டேன் அப்படின்னு சொல்லி சொல்றாரு. குருவே என்னை மன்னிச்சிருங்க அப்படின்னு சொல்றாரு காலாங்கிநாதர். அதுக்கு வந்து திருமூலர், சரிப்பா உன் மேல எதுவும் தப்பு இல்லை, அந்த குச்சி கழுவுன அந்த தண்ணி எங்க அப்படின்னு சொல்லி கேட்குறாரு. அதுக்கு வந்து நம்ம காலாங்கிநாதர் வந்து இங்கே தான் இருக்கு குருவே அப்படின்னு சொல்லிட்டு அந்த தண்ணியை எடுத்து கொடுக்குறாரு திருமூலருக்கு. திருமூலரும் அந்த தண்ணியை குடிச்சிட்டு பார்த்தா கொஞ்ச நேரத்தில் அவரும் இளமையா மாறிடுறாரு. இதனாலதான் இந்த ஊருக்கு இளம்பிள்ளை அப்படின்னு பேர் வந்ததாகவும் சொல்லப்படுது. அதுக்கப்புறம் என்ன பண்றாரு திருமூலர், சரி இப்ப நான் கிளம்புறேன், நீ இங்கேயே இருந்து கஞ்சமலையிலேயே தங்கி வரக்கூடிய மக்களுக்கு ஆசி வழங்கு அப்படின்னு சொல்லிட்டு அங்கிருந்து கிளம்பி போயிடுறாரு திருமூலர். காலாங்கிநாதர் என்ன நினைக்கிறாரு, நம்ம இளமையோட இப்படியே ஊருக்குள்ள போனோம்னா நம்மளை யாரும் நம்ப மாட்டானுங்க, நாம என்ன பண்ணலாம், இங்கேயே இருந்து இந்த பசங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா அங்கே ஆடு மேய்ச்சி மாடு மேய்ச்சிட்டு விளையாடிட்டு இருப்பாங்க. அந்த பசங்க கூட சேர்ந்து அப்படியே விளையாடிட்டு அங்க இருக்க ஒரே ஒரு மாட்டில் மட்டும் டெய்லியும் பால் கறந்து குடிச்சிட்டு இருந்திருக்கிறாரு காலாங்கிநாதர். அந்த மாட்டோட ஓனர் என்ன பண்ணிருக்கிறாரு, இப்படி டெய்லியும் ஒரே ஒரு மாட்டில் மட்டும் பால் வரதே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு என்ன நடக்குதுன்னு தெரியலன்ட்டு பின்னாடியே வராரு. வந்து பார்த்தா நம்ம காலாங்கிநாதர் வந்து டெய்லியும் மாட்டு பாலை குடிச்சிட்டு இருந்திருக்கிறாரு. இதை பார்த்து அந்த மாட்டோட ஓனர் ஊருக்குள்ள போய் சொல்லி மக்களெல்லாம் கூப்பிட்டு வந்து காலாங்கிநாதர் போட்டு அடி உதன்னு செம்மையா அடிக்கிறாங்க. வலி தாங்க முடியாம காலாங்கிநாதர் என்ன பண்றாரு, அங்கிருந்து ஒரு சங்கு இலை செடிக்கு பின்னாடி போய் ஒளிஞ்சிக்கிறாரு. துரத்திக்கிட்டே போன மக்கள் என்ன பண்றாங்க, அந்த செடியை விலக்கி பார்த்தா காலாங்கிநாதர் தவ கோலத்துல காட்சியளிக்கிறாரு. இதை பார்த்த மக்கள் வந்து பயந்து போய், சித்தரே சுவாமி எங்களை மன்னிச்சிடுங்க, எங்களை தண்டிச்சிடாதீங்க அப்படின்னு சொல்லி அடிச்சதுக்காக அவர்கிட்ட மன்னிப்பையும் கேட்கறாங்க. சித்தரும் அவங்களை எதுவுமே செய்யல, அதுக்கு பதிலாக அவங்களோட குறைகளை நிவர்த்தி செய்து கொடுக்குறாரு அந்த இடத்துல. அதுக்கப்புறம் இவர் சித்தேஸ்வர சுவாமி அப்படின்னு இவருக்கு பேர் அழைக்கப்படுது. அவர் தவ கோலத்துல இருந்த அந்த இடத்துல தான் இப்போ கோயில் கட்டியிருக்காங்க. இந்த கோயிலுக்கு வரவங்க அவங்களோட கோரிக்கைகளை வச்சா அது நியாயமான கோரிக்கையா இருந்தா அதை சித்தேஸ்வர சுவாமி தீர்த்து வைக்கிறாரு. இந்த கோயிலுக்கு தினமும் பல்வேறு இடங்கள்ல இருந்து மக்கள் வந்துட்டு போறாங்க. அது மட்டும் இல்ல, மாதந்தோறும் அமாவாசை நாள்கள்ல பாத்தீங்கன்னா சிறப்பு பூஜைகளை நடத்துறாங்க. அன்னைக்கு வந்து வழிபட்டா இன்னும் நல்லது அப்படின்னு சொல்லப்படுது. வருஷ வருஷம் சித்திரை மாசம் 3வது செவ்வாய்க்கிழமை அன்னைக்கு பாத்தீங்கன்னா கோயிலுக்கு திருவிழா நடக்குது. இந்த கோவிலை சுத்தி மொத்தம் 7 தீர்த்த குளங்கள் இருக்கு. வரக்கூடிய பக்தர்கள் அங்க போய் புனித நீராடிட்டு தான் கோயிலுக்கு வராங்க. கோவிலை சுத்தி வந்து பாத்தீங்கன்னா காந்த தீர்த்த குளம் அப்படின்னு ஒரு குளம் இருக்கு. அங்க வந்து உப்பு மிளகும் சேர்த்து தலையை சுத்தி போடுவாங்க. அது அவங்களோட குறைகளையும் மனக்கவலையும் போக்கும் அப்படின்னு நம்பப்படுது. அது மட்டும் இல்ல, உடல்ல இருக்க சரும நோய் இருந்தா அதை சுத்தியும் போடுவாங்க, சரும நோயையும் அது குணப்படுத்துது. அது மட்டும் இல்ல, இந்த கோவிலுக்கு பக்கத்துல பொன்னி ஓடை அப்படிங்கிற ஒரு ஓடை ஓடுது. அதுல இருந்து வர தண்ணி கஞ்சமலையில இருக்க எல்லா மூலிகையிலும் பட்டு தான் வருது. இந்த தண்ணி தான் அங்க இருக்க 7 தீர்த்த குளங்கள்லயுமே வருது. மூலிகையோட கலந்து வர்றதுனால அந்த தண்ணியில குளிக்கும் போது உடம்புல இருக்க நோய் எல்லாம் குணமாகுது. இந்த சித்தேஸ்வர சுவாமி கோயிலுக்கு போகணும் அப்படின்னா சேலம் ஓல்டு பஸ் ஸ்டாண்ட்ல இருந்து பாத்தீங்கன்னா பஸ் ரெகுலராகவே இருக்கு. இளம்பிள்ளை போற எல்லா பஸ்ஸுமே இந்த கோயில் வழியா தான் போகும். இந்த கோயிலுக்கு போகணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா போயிட்டு வாங்க. மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்க. வீடியோக்கு ஒரு லைக்கையும் பண்ணிடுங்க. அடுத்த வீடியோல இதே மாதிரி இன்னொரு சுவாரஸ்யமான விஷயத்தை பத்தி பார்ப்போம். Thank you.